ஆளுமைமிகு_அரசுப்பணி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. நம்ம இந்த பே கமிஷன்ல எவ்வளவு ஃபிக்ஸ் ஆகுங்கிறத பத்தி நம்ம ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம். சமீபத்தில் கூட இறங்கு முகமாய் ஊடகங்கள்னு போட்டோம். அப்போலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு ஊடகமும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருந்தது போக ஒரே சமயத்துல, அதாவது நேற்றைக்கு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது மூ மணி கண்ட்ரோல் இதெல்லாம் பெரிய பெரிய ஊடகங்கள் தான். இங்கிலீஷ்ல வர்றது, தெலுங்குல வர்றது, ஹிந்தியில வர்றது, மலையாளத்துல வர்றது. இந்த ஊடகங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நேரத்துல பே கமிஷனுடைய பணப்பலன் முப்பது முதல் முப்பத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் இருக்கிறாங்க. அது என்னென்ன ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா, Money Control, Financial Express, Mint, Live Mint, N D T V, E T Now, Economic Times, C News, India com, Republic World, Dainik Bhaskar, Asia Net, Good Returns, One India, N D T Profit. இதெல்லாம் மேக்சிமம் ஃபைனான்சியல் மேட்டருக்காக வர்ற பத்திரிகை தான். இது எல்லா கலர்ஃபுல் நியூஸ் எல்லாம் கிடையாது. முழுக்க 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 ஃபைனான்சியல் நியூஸ் தான். இவங்க எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, ஒரே சமயத்துல இதை போல வந்து இவ்வளவுதான் முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் தான் போடுறாங்க. அதை நம்ம வந்து தவிர்க்க முடியல, அதை வந்து புறக்கணிக்க முடியல. அதனால தான் அந்த வீடியோ. முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் கொடுத்தாங்கன்னா, அதாவது பேசிக் பேக்கு பேசிக் பேக்கு முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு பர்சன்ட், முப்பதை விட்டுருங்க, முப்பத்தி நாலு பர்சன்ட் அதிகபட்சமா கொடுத்தாங்கன்னா ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஒன்று புள்ளி ஒன்பது நாலுன்னு வருது. அந்த அளவுக்கு இப்போ வந்து இது ஒட்டுமொத்தமா சொன்னதுனாலதான் இதை நம்ம பொருட்படுத்த வேண்டியது. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, ஒன்று புள்ளி ஏழு ஜீரோ, ஒன்று புள்ளி எட்டு ஆறு, ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு, ரெண்டு புள்ளி ஜீரோ, ரெண்டு புள்ளி நாலு ஆறு, ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு, ரெண்டு புள்ளி எட்டு ஆறு, மூணு புள்ளி ஆறு எட்டு, இப்படி நிறைய ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் போட்டுருந்தாங்க. அவங்க போற ஃபிட்மெண்ட் ஃபேக்டருக்கும் அவங்க சொல்ற பணப்பலனுக்கும் சம்பந்தம் இல்லாம கூட இருந்துச்சு. இப்போ அதையெல்லாம் விட்டுவிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, பணப்பலன் முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் இருக்கிறாங்க. இந்த பணப்பலன் கொடுத்தோம்னு சொன்னா நமக்கு என்ன ஆகுது, ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஒன்று புள்ளி ஒன்பது நாலுன்னு ஆகுது. நம்ம ஏற்கனவே என்ன பண்ணிருக்கோம், குறைஞ்சபட்சம் ஒன்று புள்ளி எண்பத்தாறு வரும், அதிகபட்சமா ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு ஒன்பத்தி ரெண்டு வரணும்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு போக ஒன்று புள்ளி ஒன்பது நாலுன்னு வருது இப்போ. ஆகையினாலதான் இந்த வீடியோ. இதுல இப்ப என்னன்னு பாருங்க, நம்முடைய குறைஞ்சபட்ச சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு, அங்கே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட குறைஞ்சபட்ச சம்பளம் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம். அந்த இது என்ன ஆகுது, குறைஞ்சபட்ச நம்ம சம்பளம் முப்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தெட்டு ஆகுது. அவங்க அங்க யூனியன் கவர்மெண்ட்ல உள்ள பதினெட்டாயிரங்கிறது முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது ஆகுது. நம்ம எல்லாத்தையும் நம்ம என்னங்கிறத நம்ம ஓரளவு வந்து அட்டவணை போட்டு வச்சிருக்கேன், அந்த அட்டவணையில பார்த்துருவோம். இது எப்படி ஒண்ணு புள்ளி ஒன்பது நாலுங்கிறது எப்படி வருது பார்த்துருவோம். ரெண்டாவது இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, என்ன சொல்றாங்க, பே கமிஷன் வந்து பினான்சியல் இயர் இருபத்தாறு இருபத்தி ஏழு அந்த எண்டுக்குள்ள வந்துருங்கிறாங்க. பினான்சியல் இருபத்தாறு இருபத்தி ஏழு எண்டுக்குள்ள வந்துருக்காங்க. அது கமென்ஸ்மெண்டே ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். அப்படிங்கிற போது இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. அப்படி வருவதற்கு தாமதமானால் எங்களுக்கு என்ன இன்டர்வியூ இடைக்கால நிவாரணம் கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது பே கமிஷன் அது மாதிரி கொடுத்தாங்க. அப்படி இந்த தடவை கொடுத்தாங்கன்னா ஏற்கனவே ரெண்டு இடைக்கால நேரம் கொடுத்தாங்க. பத்து பர்சன்ட் முதல்ல நூறுரூவா கொடுத்தாங்க. ரொம்ப சம்பளம் ரொம்ப கம்மி. முதல்ல நூறுரூவா கொடுத்தாங்க, அப்புறம் பத்து பர்சன்ட் கொடுத்தாங்க. இப்போ உள்ள நிலைமையில பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் ரெண்டு தடவை கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, பதினெட்டாயிரம் வாங்குறதுக்கே மூவாயிரத்தி ஐநூறுரூவா இடைக்கால நிவாரணமா போயிடும். கவர்மெண்ட்டுக்கும் பொறுப்பு விட்டு போகும், அது கொஞ்சமாக கொஞ்சமாக தான் வரும். ஊழியர்களுக்கும் காலத்துக்கேற்ற வாழ்வாதாரத்தை நடத்துறதுக்கு அது ஒரு அனுகூலமா இருக்கும். இதெல்லாம் அந்த ஊடகங்கள் வந்திருக்கிற செய்தி தான். ஆகையினால இப்ப நம்ம என்னென்ன சம்பளத்துக்கு போதிய சம்பளத்துக்கு நாளைக்கு வரப்போற எட்டாவது சம்பள கமிஷன்ல என்ன சம்பளத்தை பார்த்துருவோம். ஆங்கிலம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகள்ல அதாவது வரப்பெற்ற கருத்து, அதாவது எல்லாரும் ஒரே மாதிரியா வந்து முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் சொல்றாங்க இல்லையா? அந்த முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் நம்ம வந்து பணப்பலன்கிறது எதுக்கு எடுத்துக்கணும்னா பேசிக் பைக் தான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னு கேட்டா அவங்க எல்லாருமே முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் சொன்னாங்களே தவிர ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்னு சொல்லும்போது ஒன்னு புள்ளி ஏழு ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டு புள்ளி நாலு ஆறு வரைக்கும் சொல்றாங்க. அவங்களுக்கு அது பிடிபடாமல் இருக்கலாம். ஆனா நம்முடைய நிச்சயமான கருத்து அந்த முப்பத்தி நாலு பர்சன்ட்ங்கிறது ஒன்லி ஃபார் பேசிக் பே தான். அந்த அடிப்படையில தமிழ்நாடு கவர்மெண்ட்லையும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலையும் இருக்கிற ஊழியர்களுடைய சம்பளம் ஒரு ஒரு ஸ்டேஜ், இனிஷியல் ஸ்டேஜ் வேலையில சேர்ந்தவனே உள்ள சம்பளம் எவ்வளவா இருக்குங்கிறதுக்கு நம்ம அந்த டேபிள் போட்டிருக்கோம். இடையில சர்வீஸ் உள்ளவங்களுக்கு எப்படிங்கிறதுக்கு நான் போட்டு காமிச்சிடுறேன், அதை வச்சு நீங்க பாத்துக்கலாம். அதேமா இது நியர் நியர்பை, அதாவது சம்பள கமிஷனுடைய அங்கீகாரத்துக்கு கொஞ்சம் நெருக்கமாக தான் இது இருக்கு. ஏன்னு கேட்டால் நம்ம ஏற்கனவே ஒன்று புள்ளி எட்டாறு போட்டோம், ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு போட்டோம். இப்போ இது ஒன்று புள்ளி ஒன்பது நாலுன்னு இருக்கு, அதனால நெருக்கமா இருக்கு, அதை பார்த்துருவோம். இப்போ பதினஞ்சு எழுநூறு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல குறைஞ்சபட்ச சம்பளம், அது என்ன ஆகும்? முப்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தெட்டு ஆகும். இந்த ஒன்று புள்ளி ஒன்பது நாலுங்கிற ஃபிட்மெண்ட் போயிட்டு இருக்கு. எட்டாவது பே கமிஷன்ல இது ஏழாவது எட்டாவது ஏழாவது எட்டாவது ஏழாவது எட்டாவது என்ன ஆகும்? பதினஞ்சு எழுநூறுங்கிறது முந்நூற்றி நாலு ஐம்பத்தெட்டாவது முப்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தெட்டு. அதுக்கப்புறம் பதினெட்டாயிரம், இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய குறைஞ்சபட்ச சம்பளம், அது என்ன ஆகும்? முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது ஆகும். அப்புறம் பதினெட்டு இரநூறு, இது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கேல் இருக்கு, அங்கே அங்கே இந்த யூனியன் கவர்மெண்ட் இல்லை. இது வந்து முப்பத்தஞ்சு முந்நூத்தி எட்டு ஆகும். அப்புறம் பதினெட்டு ஐநூறு, இதுவும் தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கு, முப்பத்தஞ்சு எண்ணூத்தி தொண்ணூறு ஆகும். அப்புறம் பத்தொன்பதாயிரம், இதுவும் தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கு, முப்பத்தாறு எண்ணூத்தி அறுபது. அப்புறம் பத்தொன்பது ஐநூறு, இது வந்து முப்பத்தி ஏழு எண்ணூத்தி முப்பது ஆகும். இதுதான் ஜூனியர் அசிஸ்டன்ட் ஸ்கேலு, புதுசாக தேவை ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு இதுதான் ஸ்கேலு. அப்புறம் இருபது அறுநூறு, இது ஜூனியர் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் ஆகிறாங்க, அல்ல குரூப் அசிஸ்டன்ட் ஆகிறாங்க பாருங்க தமிழ்நாடு கவர்மெண்ட், அவங்க ஸ்கேலு. இந்த இருபது அறுநூறுங்கிறது முப்பத்தொன்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அப்புறம் இருபத்தொன்னு எழுநூறுங்கிறப்ப நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, இருபத்தஞ்சு ஐநூறுங்கிறது நாற்பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது, இருபத்தொம்போது இரநூறுங்கிறது ஐம்பத்தாறு அறுநூத்தி நாற்பத்தெட்டு. அப்புறம் இந்த லைன் முப்பத்தஞ்சு நானூறுங்கிறது அறுபத்தெட்டு அறுநூத்தி எழுபத்தாறு ஆகும். முப்பத்தஞ்சு அறுநூறுங்கிறது அறுபத்தொன்பதாயிரத்தி அறுபத்தி நாலு ஆகும். முப்பத்தஞ்சு தொள்ளாயிரங்கிறது அறுபத்தொன்பது அறுநூத்தி நாற்பத்தாறு ஆகும். முப்பத்தாறு நானூறுங்கிறது எழுபது அறுநூத்தி பதினாறு ஆகும். முப்பத்தாறு எழுநூறுங்கிறது எழுநூத்தி பதினொன்று தொண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாறு எழுபத்தோராயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு. முப்பத்தாறு தொள்ளாயிரங்கிறது எழுபத்தொன்னு ஐநூத்தி எண்பத்தாறு. முப்பத்தேழு இரநூறுங்கிறது எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தெட்டு. முப்பத்தி ஏழு எழுநூறுங்கிறது எழுபத்தி மூணாயிரத்தி நூத்தி முப்பத்தெட்டு. ஐம்பத்தி மூணு நூறுங்கிறது ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி பதினாலு. ஐம்பத்தஞ்சு ஐநூறுங்கிறது ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபது. ஐம்பத்தாறு நூறு இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் இருக்குது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல யாருன்னு கேட்டீங்கன்னா டெப்டி கலெக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லா இப்போ ரூரல் டெவலப்மெண்ட் அஜிந்தா இருக்காரு பாருங்க, அந்த assistant director, assistant commercial tax officer, அப்புறம் வந்து டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், இவங்க எல்லாருக்கும் வேலையில் சேரும்போது முதல் சம்பளம் இதுதான். இது என்ன ஆகும் இப்போதைக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பது. அப்புறம் ஐம்பத்தாறு தொள்ளாயிரம் மூணாவது ரூபா, அது வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு. ஐம்பத்தொம்போது முந்நூறுங்கிறது ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அறுபத்தொன்னு தொள்ளாயிரங்கிறது இதே இது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எண்பத்தாறு. அறுபத்தி ரெண்டு இரநூறுங்கிறது ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு. அறுபத்தி ஏழு எழுநூறுங்கிறது ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு. எழுபத்தெட்டு எண்ணூறுன்னா அது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு. அப்புறம் எழு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூறுங்கிறது ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி பதினாலு. ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூறுங்கிறது ரெண்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு. ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நூறுங்கிறது ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் அதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதிகபட்ச சம்பளம் இதுதான், ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம். இது நாலு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு ஆகும். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்கிறது நாலு லட்சத்தி எண்பத்தாயிரம் ஆகும். இதுதான் நிலைமை. இதுல எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஐம்பத்தெட்டுங்கிறது என்ன ஆகும், அதாவது ஐம்பதும் அதுக்கு மேலே இருந்தா அது நூறாயிரம், நாற்பத்தொன்பது இருந்தா அது ரெண்டு சொல்லிடுவாங்க. இப்படித்தான் ஏழாவது பே கமிஷன்ல இருக்கு. இப்பவும் அநேகமா அப்படித்தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு மேல நூறுக்கு மேல ஆயிரமாவும் ஐநூறாவும் ஆக்க முடியாது, ஆக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி ஆக்கினா கூட ஊழியர்களுக்கு தான் பெரும்பாலும் நஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா இப்ப பெருக்கல் போடும்போது அந்த குறைஞ்சுன்னு வச்சுங்க, அது நமக்கு நஷ்டமா இருக்கும். அதனால நானூத்தி ஐம்பத்தெட்டுங்கிறது ஐநூறாயிரம், தொள்ளாயிரத்தி இருபது பாருங்க, அது தொள்ளாயிரம் தான் ஆகும். அதே போல முந்நூத்தி எட்டுங்கிறது முந்நூறு தான் ஆகும். எண்ணூத்தி தொண்ணூறுங்கிறது தொள்ளாயிரம் ஆயிரம், எண்ணூத்தி அறுபதுன்னா அது தொள்ளாயிரம் ஆயிரம், எண்ணூத்தி முப்பதுனா எண்ணூறு தான், ஏன்னா ஐம்பது குறவா இருக்கு. அப்புறம் அறுநூத்தி ஆறுங்கிறது அறுநூறு தான். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுங்கிறது தொள்ளாயிரத்தி எழுபது, தொண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுங்கிறது நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூறு. அதே போல நாற்பத்தொன்பது நானூத்தி எழுபதுங்கிறது நாற்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு. அதே போல ஐம்பத்தாறு அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு இருந்தா ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூறு தான். அப்புறம் இந்த ரோல பாத்தீங்கன்னா அறுபத்தாறு அறுபத்தெட்டு அறுநூத்தி எழுபத்தாறுங்கிறது அறுபத்தெட்டு எழுநூறு, இது அறுபத்தொன்பதாயிரம். இது அறுபத்தொன்பது அறுநூத்தி நாற்பத்தாறுனா அறுபத்தொன்பதாயிரத்தி அறுநூறு, எழுபதாயிரத்தி அறுநூத்தி பதினாறு எழுபதாயிரத்தி அறுநூறு, எழுபத்தி ஓராயிரத்தி நூத்தி எழுபத்தி எழுபத்தி ஒண்ணு இரநூறு, எழுபத்தி எழுபத்தோராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தாறுங்கிறது அது என்ன ஆகும் எழுபத்தெட்டாயிரத்தி எண்ணூறு ஆகும். எழுபத்தி ரெண்டு நூத்தி அறுபத்தெட்டுங்கிறது ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூறு ஆகும். அப்புறம் ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி பதினாலுங்கிறது ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரத்தி நூறு ஆகும். ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபதுங்கிறது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ஆகும். சாரி ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ஐநூறுங்கிறது ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபது ஆகும். நான் மறுபடியும் சொல்லிடுறேன். முப்பத்தஞ்சு நானூறு அறுபத்தெட்டு அறுநூத்தி எழுபத்தாறு, முப்பத்தஞ்சு அறுநூறு அறுபத்தொன்பது அறுபத்தி நாலு, முப்பத்தஞ்சு தொள்ளாயிரம் அறுபத்தொன்பது அறுநூத்தி நாற்பத்தாறு, முப்பத்தாறு நானூறு எழுபது அறுநூத்தி பதினாறு, முப்பத்தாறு எழுநூறு எழுநூத்தி பதினஞ்சு பதினெட்டா தொண்ணூத்தெட்டு போயிடும். இது நூறாயிரம், இது பதினாறு போயிடும், அது இருக்க அறுநூறு தான் இருக்கும். அதே போல் அறுநூத்தி நாற்பத்தாறுல அறுநூறு தான் இருக்கும், நாற்பத்தாறு போயிடும். இது மாதிரி அந்த ஐம்பதுக்கு மேல இருக்கிறதுல என்ன ஆகும், அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நூறாயிரம். ஐம்பதுக்கு கீழே இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அது வந்து விடுபட்டு போயிடும். இது வந்து நான் சொல்றது ஃபிட்மெண்ட்டினுடைய பாலிசி மேட்ரு. ஆனால் இப்போ உதாரணமா நான் சொல்றேன்னு வச்சுங்களேன், எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு இருக்கு வச்சுங்க, அதுக்கு பதிலாக எழுபத்தி மூணாயிரமோ எழுபத்தி நாலாயிரமோ கூட வரலாம். அதே போல இங்க வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் இருக்கு பார்த்துச்சிங்க, இந்த சாரி ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபது வச்சுங்க, இது ஒரு லட்சத்தி பத்தாயிரமா கூட ஆகலாம். அது வந்து அப்பப்போ உள்ள நிலைமைக்கு தகுந்தாப்புல என்ன பண்ணிடுவாங்க, அதை கொஞ்சம் அப்டேட் பண்ணிடுவாங்க. அது இன்னும் குறிப்பா சொன்னா இதுல மேம்பட்ட பதவிகளுக்கு அப்படித்தான் வருது, ரெண்டாயிரம் மூவாயிரம் சேர்த்து கூட வருது, இது மாதிரி வரும். இது வந்து இதான் நிலவரம். இது வந்து இப்போ வந்து சப்போஸ் கொடுக்கறதுக்கு லேட் ஆகி போச்சுன்னா அப்படின்னா அதுக்கு இருக்காங்க பே கமிஷனுடைய பெனிஃபிட் வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஆயிரும். அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுனுடைய அந்த நிதியாண்டினுடைய கடைசி தான் வந்தாலும் வரலாங்கிறாங்க. அதாவது that means வரக்கூடிய மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வரணும்னு சொல்லியிருக்காங்க, கருத்து சொல்லியிருக்காங்க. இந்த ஊடகங்கள்ல போட்டிருக்கிற மெத்தட்ல முக்கியமான மெசேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அமலுக்கு வர்றதுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாயிரங்கிறாங்க. அப்படி பார்த்தால் அநேகமாக அவங்க வந்து எங்க இன்டர்மீடியட் கொடுப்பாங்க, இடைக்கால நிவாரணம் கொடுப்பாங்க. இப்படி கொடுத்துருக்காங்களான்னா அஞ்சாவது பே கமிஷன்ல கொடுத்துருக்காங்க. ஒண்ணு கொடுக்கல, ரெண்டு இடைக்கால நிவாரணம் கொடுத்துருக்காங்க. முதல்ல நூறு ரூபான்னு கொடுத்தாங்க, அப்ப சம்பளம் ரொம்ப குறைச்ச சம்பளம். அப்புறம் பத்து பர்சன்ட் கொடுத்தாங்க. இப்போ ரெண்டு இடைக்கால உதாரணம் வச்சுங்க, இப்போ உதாரணம் பதினெட்டாயிரத்துக்கு ரெண்டு இடைக்கால நிவாரணம் கொடுத்தாங்கன்னா ஒரு இடைக்கால பத்து பர்சன்ட் ஆயிரத்தி நூறு ஆச்சு. ரெண்டு தடவை கொடுத்தாங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ஆயிட்டு. ஸோ இந்த இடைக்கால நிவாரணத்தை கொடுத்துட்டாங்கன்னா ஒரு வகையில பென்ஷன் எம்ப்ளாயிஸுக்கும் லாபம், இன்னொரு வகையில கவர்மெண்ட்டுக்கும் பொறுப்பு விட்டு போயிடும். இது ஏற்கனவே நடந்ததுதான். இது ரொம்ப டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது நடக்கலாம், நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இது எப்படி முப்பத்தாலு பர்சன்ட் பேசிக் பேக்கு பணப்பலன் கொடுத்தா எப்படி ஒன்று புள்ளி ஒன்பது நாலு ஃபிட்மெண்ட் கார்டு வரும்னு சொல்லி கேட்டோமா? இந்த பாருங்க, பே வந்து எப்பவுமே முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பே கமிஷனுடைய கடைசி தேதியோட பேயை தான் எடுத்துக்குவாங்க. அது பதினெட்டாயிரம்னு வச்சுங்க. இந்த பதினெட்டாயிரத்துக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி வரைக்கும் எடுத்துக்குவாங்க. அதாவது பே கமிஷனுக்கு மறுநாள் என்ன டிஏஓ அந்த டிஏ கணக்கு எடுத்துவாங்க. அப்போ அன்னைக்கு தேதியில் நம்ம எதிர்பார்க்கறது அறுபது பர்சன்ட் டிஏ. ஸோ அந்த பதினெட்டாயிரத்தி அறுநூறு பதினெட்டாயிரத்துக்கு அறுபது பர்சன்ட் டிஏங்கிறது பத்தாயிரத்தி எண்ணூறு. இப்போ நம்ம என்ன சொன்னோம், முப்பத்தி நாலு பர்சன்ட் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்கோம். இந்த பதினெட்டாயிரத்துக்கு முப்பத்தி நாலு பர்சன்ட் போட்டீங்கன்னா ஆறாயிரத்தி நூத்தி இருபது. வேணா நீங்க போட்டு பார்த்துக்கோங்க. ரெண்டா கூட்டினீங்கன்னா முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது வருதா? அதாவது ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு, ஒன்று எட்டு ஒன்பது, ஆறு எட்டு பதினாலு, ஒன்று ஒன்று மூணு, சரிதானா? முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது வருதா? இது என்ன நம்ம ஆக்சுவல் கால்குலேஷன் போட்டோம். இது இவ்வளவு சிரமப்படாம ஃபிட்மெண்ட் ரேட் ஈஸியா எப்படி பதினெட்டாயிரம் இன்ட்டு ஒன்று புள்ளி ஒன்பது நாலு கூட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது. இதான் இந்த ஃபிட்மெண்ட் தான். இப்போ வந்து இது அநேகமாக ஸ்டாண்டர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது not only for Government of India ஊழியர்கள், அந்த பதினாறு ஸ்டாச்சுட்டரி பாடி, அதாவது பிஎஃப்ஆர்டிஏ, அப்புறம் ஐஆர்டிஏ, அப்புறம் என்ன சொல்றது, செபி, இந்த மாதிரி உள்ள எல்லாத்துக்குமே except Reserve Bank of India எல்லாருக்கும் உண்டு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்களுக்கு உண்டு. அதே போல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு யாரெல்லாம் ரயில்வே, போஸ்டல் அவங்களுக்கு உண்டு. தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு இதான் வரும். தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வெண்ட்ல கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு மட்டும் இல்ல, இந்த இபி மாதிரி போர்டு இருக்கு பாருங்க, அவங்களுக்கும் இது பொருந்தும். ஆக இதுதான் அநேகமா ஃபைனலா இருக்கிற மாதிரி நம்முடைய நம்பிக்கை இருக்கு. இது வரட்டுங்கிறது எதிர்பார்ப்போம். இதுக்கு வேற ஏதாவது மாற்றங்கள் வரதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. இதை விட ஒன்றும் கூட வருங்கிறது நான் எதிர்பார்க்கல. அதே போல இன்டர்ம் ரிலீஃப் போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. என்னன்னு எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.